Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோபி தன்னுடைய அப்பாவை இனி பார்க்கவே முடியாது, சடங்கையும் செய்ய விடாமல் அந்த பாக்கியா அப்படி பண்ணிட்டா, எங்கள் அம்மா என் மனசை புரிஞ்சுக்காம இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாங்களே, இனி அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் என்னை மதிப்பாங்களா, இல்லை என்னை என்னெல்லாம் பேச போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மன வருத்தத்தோடையே அங்கேருந்து கிளம்பிடுறாரு. வீட்டுக்கு வந்த கோபி அப்பாவையே நினச்சி அழுதுட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என் அம்மாவோட மனசையும் என்னால் மாற்ற முடியலையே, இனி அம்மாவையும் என்னால் பார்க்க முடியாமல் இப்படி ஏதாவது ஒரு சூழல் வந்தால் எங்கள் அம்மாவுக்கும் செய்ய வேண்டிய எதையுமே செய்ய விடாமல் தடுத்துருவாங்களோ, அப்போ என்னுடைய அம்மா என்னை மன்னிச்சு ஏற்றுக்க வாய்ப்பே இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகிறாரு கோபி. அது மட்டும் இல்லாமல் இதை பார்த்துட்டு இருந்த மயுவும் ரொம்பவே அழுகுறாங்க. அழுகாதீங்க டாடி, நாங்கள் எல்லாரும் உங்கள் கூட இருக்கோம்ல, தாத்தா இல்லைன்னு இப்படி எத்தனை நாள் தான் நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க டாடி அப்படின்னு சொல்லி இங்கே மயு கோபிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கு கோபியும், இல்லைம்மா மயு, என்னால் இதை ஏற்றுக்கவும் முடியல, மறக்கவும் முடியல. உங்கள் தாத்தா கிட்ட எப்படியாவது பேசி மன்னிப்பு கேட்டுறணும், என்னை பண்ண பையனாக ஏற்றுக்கோங்கன்னு சொல்லி நான் ஏதாவது செய்யணும்னு நினச்சேன். ஆனால் இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீ பாக்கியா ஆண்டின்னு சொல்வியே, அவளால் தான் நான் இப்போ இந்த நிலமையில இருக்கேன், அவளால் தான் நான் இப்படி அழுதுட்டுருக்கேன் மயு, அந்த பாக்கியாவை மட்டும் என்றைக்கும் நம்பவே நம்பாத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. இதை பார்த்த ராதிகாவும், என்ன கோபி பேசிகிட்டு இருக்கீங்க, ராதிகா மேலே என்ன தப்பு இருக்குது, உங்கள் அம்மா தானே இந்த முடிவெல்லாம் எடுத்தாங்க, எல்லார் முன்னாடியும் நீங்கள் என் பையனே கிடையாதுன்னு சொன்னது உங்கள் அம்மா தானே, அப்படி இருக்கும்போது பாக்கியா மேலே இதில் என்னதான் தப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே இங்கே கோபியும், பாக்கியா மேலே என்ன தப்பு இல்லை ராதிகா, அவள் என்னதான் செய்யலை, வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் என்னை தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து என் அப்பா அம்மா மனசு மாறி என்னை மறுபடியும் மகனாக ஏற்றுக்காமல் இருந்ததுக்கு காரணமே அந்த பாக்கியா தான். இப்போ பாத்தியில்ல எல்லார் முன்னாடி எப்படி அவமானப்பட்டு எங்கள் அப்பாவுக்கு பையனாக இருந்து செய்ய வேண்டிய எதையுமே செய்யாமல் எப்படி நான் அவமானப்பட்டு அங்கேருந்து வந்தேன்னுட்டு எல்லா உரிமையும் அந்த பாக்கியாவுக்கு தான் இருக்கான். ஏதோ எங்கள் அப்பா அம்மாவோட மகளே அந்த பாக்கியா தானா, அப்போ நான் யாரு ராதிகா, என்ன அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்களா? எங்கள் அம்மா பேசின பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நான் ரொம்ப பொறுமையாக இருந்தேன்னா அதுக்கு காரணம் எங்கள் அப்பாவுக்கு அந்த இறுதி சடங்கை நல்லபடியாக முடிக்கிறதுக்கு எந்த விதமான தடங்களும் என்னால் வரக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான். என்னால் தாங்கவே முடியல ராதிகா அப்படின்னு சொல்லி ராதிகா கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க. இதை பார்த்துட்டு இருந்த இங்கே ராதிகாவோட அம்மாவும், இப்போ இப்படி அழுது என்ன பிரயோஜனம் மாப்பிள்ள, முன்னாடியே உங்கள் அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் போய் பேசியிருக்கணும். அந்த பாக்கியாவை எதிர்த்து இந்த வீடு மட்டும் இல்லை அம்மாவும் அப்பாவும் எனக்கு தான் சொந்தம்னுட்டு அவளை ஒதுக்கி வச்சிருக்கணும். ஆனால் இப்போ பார்த்தீங்களா, வந்த சொந்தக்காரங்க முன்னாடி மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டுட்டோமே, இப்படி நீங்கள் மகனே இல்லைன்னு உங்கள் அம்மாவே சொல்வாங்கன்னுட்டு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரும் என்ன நினைப்பாங்க மாப்பிள்ள, வெளியில தலை காட்ட முடியாது. நீங்கள் ஏதோ மன்னிக்கவே முடியாத பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க, அதனால தான் இப்படி கோபியோட அம்மா இந்த முடிவு எடுத்திருக்காங்க. தன்னுடைய மருமகளை இந்த சடங்கெல்லாம் செய்ய வச்சு எல்லாரும் முன்னாடியும் உங்களை மட்டும் இல்லாமல் ராதிகாவையும் ரொம்பவே அவமானப்படுத்திட்டாங்கல்ல, அப்போ ராதிகாவுக்கு உங்கள் வீட்டில் என்னைக்கும் மருமகன்ற உரிமையும் கிடையாது, எதுவுமே கிடையாது மாப்பிள்ள.
உங்க அப்பாவுக்கு.
நீங்கள் எதுக்காக தான் அப்போ ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் பொண்ணு சந்தோஷமாக தான் இல்லைன்னு நினச்சேன். ஆனால் எந்த ஒரு உரிமையும் அவளுக்கு கிடைக்காதுன்னு தெரியும் போது தான் ராதிகாவுக்கு உங்களை நான் கல்யாணம் பண்ணி வைக்காமலே இருந்திருக்கலான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி இங்கே ஆரம்பிக்கிறாங்க கமலா. உடனே கோபியும், அத்தை ப்ளீஸ் த, இனி இதை பற்றி பேசாதீங்க. எங்கள் அம்மாவை பற்றியோ இல்லை பாக்கியாவை பற்றியோ நீங்கள் பேச பேச எனக்கு ஒரு பக்கம் கோவம் வந்தாலும் இன்னொரு பக்கம் என் அப்பா என் கூட இல்லையே, அவர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரே, நான் மன்னிப்பு கூட கேட்க முடியாத அளவுக்கு என்னை மன்னிக்காமலே எங்கள் அப்பா என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரேன்னு நினைக்கும் போது என்னால் தாங்கிக்கவே முடியல. இனி எங்கள் அப்பாவை பற்றியோ இல்லை யாரை பற்றியுமே நீங்கள் பேசாதீங்க. என்ன முடிவெடுக்கணுமோ அதை நானே எடுத்துக்கிறேன். அந்த பாக்கியாவுக்கு என்ன பதில் கொடுக்கணுமோ நானே கொடுக்குறேன். சரியான நேரம் வரும்போது அவங்க என்னை பற்றி புரிஞ்சுப்பாங்க. என் அம்மாவும் கண்டிப்பாக என்னை தேடி வருவாங்க. அப்படி நான் செய்ய தான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, இப்படிலாம் வீரவசனம் பேசினா போதாது மாப்பிள்ள, கொஞ்சம் சிந்திச்சு செயல்படணும். உங்களால் ராதிகா எப்படி அவமானப்பட்டு நின்னா? ராதிகா உங்களுக்காக தானே எல்லார்கிட்டேயுமே சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தா. அப்போ கூட உங்கள் அம்மா மனசு மாறலன்னா அவங்களாம் என்ன இப்படி இருக்காங்க? என்னதான் நீங்கள் பெரிய தப்பு செஞ்சுருந்தாலும் ஒரு பையனுக்கு தரக்கூடிய உரிமையை கூட தரக்கூடாம இப்படியா வந்து செய்வாங்க? நாளை பின்ன நீங்கள் வெளியில் போகும்போது அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் உங்களை கூப்பிட்டு வச்சு கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்வீங்க மாப்பிள்ள? அதை எதை பற்றியுமே யோசிக்காம இங்கே சொந்த பந்தம் எல்லார் முன்னாடியும் தன்னுடைய முடிவை சொல்லி பாக்கியாவை ரொம்ப உயர்வாக நடத்திட்டாங்க. நீங்கள் ஒன்றுமே இல்லைன்னு காட்டிட்டாங்கல்ல உங்கள் அம்மா. உங்கள் அம்மாவை மட்டும் இல்லை, அந்த பாக்கியாவையும் நான் சும்மா விட போகிறதே கிடையாது பாருங்க. ஏன்னா அவங்க உங்களை மட்டும் தனியாக கூப்பிட்டு அவமானப்படுத்தியிருந்தா நான் கேட்க போகிறதில்ல. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு பழகி போச்சே. ஆனால் என் பொண்ணுல அங்கே வந்திருந்தா, என் பொண்ணை நம்பி நான் வேற வந்து நின்று உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி அவமானப்பட்டு நின்னது மட்டும்தான் மிச்சம். நீங்கள் என்றைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, அது வேற விஷயம். ஆனாலும் ராதிகாவுக்கு சப்போர்ட்டாக நான் இருக்கணும்ல, அதுக்காக தான் மாப்பிள்ளை இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேனே தவிர்த்து உங்கள் மனசை வேதனைப்படுத்தணுன்ற நோக்கம் எனக்கு இல்லவே இல்லை. இனியாவது உங்கள் அம்மா யாரு, அந்த பாக்கியா யாருன்னு புரிஞ்சுக்கிட்டு ராதிகா கூட சந்தோஷமாக வாழ ஆரம்பிங்க. இனி ராதிகா தான் உங்களுக்கு எல்லாமே. ஏன்னா ராதிகா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களை விட்டு கொடுக்காம உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கா. ஆனால் நீங்கள் அப்படி நடந்துக்க மாட்டேங்கிறீங்க மாப்பிள்ள. இப்போ கூட உங்கள் அம்மா மனசு மாறி நீ தான் என் பையன் பா கோபி அப்படின்னு சந்தோஷமாக சொல்லிட்டாங்கன்னு வைங்க, ராதிகாவோட நிலமையும் மையோட நிலமையும் எப்படி ஆகுமோ தெரியாது. உடனே நீங்கள் மனசு மாறி உங்கள் உங்கள் அம்மா பக்கம் போயிடுவீங்க. ஆனால் என் மக ராதிகா அப்படி இல்லை. நான் ஏதாவது தப்பு செஞ்சேன்னா கூட என்ன வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு நீங்கள் தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவ என் பொண்ணு ராதிகா. இனியாவது கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க மாப்பிள்ள. ஆனாலும் உங்கள் அம்மா பேசின பேச்சுக்கு அவங்கள நான் சும்மா விட போகிறதே இல்லை. ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அங்கே போய் என்ன ஏதுன்னு கேட்டு சரியான பதில் கொடுக்காம நான் இந்த ஊர்லேருந்து கிளம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே ராதிகாவும், நீ கோவப்படாதம்மா, அதான் கோபியோட அம்மாவை பற்றி உனக்கே தெரியும்ல, அவங்க என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னு தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களான்னு கூட தெரியல. ஆனால் இப்படி தன்னுடைய பையனை ஒதுக்கி வச்சுட்டு எந்த வீட்லேயும் இப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காதுமா. ஆனால் ஏன் இப்படி மனசில் வந்து கோபி மேலே இவ்வளோ கோவத்தில் இருக்காங்கன்னு என்னாலேயே புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. இங்கே கோபி தன்னுடைய காரில் வேலைக்கு கிளம்பி போகிறாரு. அங்கே கிளம்பி போகும்போதே அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே கோபியை பார்த்து ரொம்பவே ஏளனமாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் ஏதோ பெரிய தப்பு பண்ணியிருக்காரு, அதனால தான் பாக்கியாவோட வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு வச்சது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கை கூட செய்யக்கூடாதுன்னு அந்த ஈஸ்வரி அம்மா முடிவெடுத்திருக்காங்க. பரவாயில்ல, இதில் பாக்கியாலாம் ரொம்ப நல்ல ஒரு மருமக தான். தன்னுடைய மாமனாரை அப்பாவாக நினச்சி செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே சரியாக செஞ்சு முடிச்சிருக்காங்க. இவரை மாதிரி ஒரு பையன் நம்மளுக்கெல்லாம் இருந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லி கோபியை ரொம்பவே ஏளனமாக பேசுகிறாங்க. இதை பார்த்த கோபி பதில் பேச முடியாமல் எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அம்மா தான். அந்த பாக்கியாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு என்னோட அருமை தெரியாமல் என்ன சடங்கெல்லாம் செய்ய விடாமல் இப்போ வெளியில் தலை காட்ட முடியல. வரவங்க போகிறவங்கெல்லாம் என்னை பற்றி தான் பேசுகிறாங்க. நான் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டேனா, ஆனால் அந்த பாக்கியா ரொம்ப நல்ல மருமகளாமே. இது இதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ கோவம் வருது. இங்கே ராதிகாவோட அம்மா சொல்கிறதும் சரிதான், எங்கள் அம்மாவை சொல்லணும் முதல்ல, அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு அங்கே போய் கேட்க தான் தோணுது. ஆனாலும் எங்கள் அப்பா இல்லாத வீட்டில் இப்போ போய் பிரச்சனை பண்ணால் சரிப்பட்டு வராதேன்னு என்னுடைய கோவத்தெல்லாம் நான் ரொம்பவே கண்ட்ரோல் பண்ண வேண்டியதாக இருக்குது. என்ன செய்யறது, வீட்டில் உள்ள யாரும் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு அதை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது வெளியில் போய் நம்ம வேலையை பார்க்கலான்னா வரவங்க போகிறவங்க எல்லாரும் என்னை பற்றி தான் யோசி யோசிக்கிறாங்க, என்னை பற்றியே தான் பேசிட்டு போகிறாங்க. என்னைக்கு தான் இதெல்லாம் தீரப்போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இங்கே கோபி தன்னுடைய ஹோட்டலுக்கு கிளம்பி போகிறாரு. ஹோட்டலுக்கு போன கோபி வேலை எதுவுமே செய்யாமல் தன்னுடைய அப்பாவை பற்றியே நினச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஸ்டாஃபும் என்ன சார் வந்து ரெண்டு மூணு நாள் வரவே இல்லை, இன்னைக்கு வந்தாலும் நம்மளை பற்றி எதையுமே விசாரிக்காமல் அவர் பாட்டுக்கு ஓரமாக உட்காந்துட்டு இருக்காரே அப்படின்னு சொல்ல அங்கே வேலை பார்த்துட்டு இருக்க ஷெஃப்பும் கோபிக்கிட்ட வந்து மெதுவாக பேச்சு கொடுக்குறாரு. ஆமாம் சார், உங்கள் அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் என்ன சார் ஆச்சு, நல்லா தானே இருந்தார், ஏதோ அவருக்கு பிறந்தநாள்லாம் கொண்டாட போகிறதா சொல்லிட்டு வேற போனீங்களே சார். ஆமாம், அவருக்கு உங்களால் சடங்கு கூட செய்ய முடியலையாமே அப்படின்னு ஸ்டாஃபும் கேட்டுடுறாங்க. இதை எதிர்பார்க்காத கோபி ரொம்ப கோவத்தில், ஆமாம் உங்களுக்கு நான் சம்பளம் கொடுக்குறேன்னா இல்லை நீங்கள் எனக்கு சம்பளம் கொடுக்குறீங்கன்னா, நானே இங்கே கோவத்தில் வந்து உட்காந்துருக்கேன், இதில் எங்கள் அப்பாவை பற்றி விசாரிக்கிறது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவுக்கு நான் எந்த சடங்குமே செய்யலைன்னு இப்படியா பேசுறது, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், நான் என்ன செஞ்சால் உங்களுக்கு என்ன, ஏற்கனவே எங்கள் அம்மா எனக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இப்போ எல்லாத்துக்கும் என்னை பற்றி தெரிஞ்சு போச்சு. அதான் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கேட்குறது மட்டும் இல்லாமல் என்கிட்ட வேலை பார்க்குறவங்க கூட என்கிட்ட வந்து இப்படியெல்லாம் கேட்குறாங்க, உங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கும் உரிமை இல்லையா, நீங்கள் சடங்கெல்லாம் செய்யாமல் இருந்தீங்களாமே சார்னுட்டு, இதெல்லாம் எனக்கு தேவைதான் அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருக்கும்போது இங்கே கோபியோட ஃப்ரெண்டு கோபியை பார்க்கறதுக்காக போக கோபி எப்பயும் போல் ரொம்ப கவலையாக உட்காந்துட்ருக்காரு. அங்கே போன கோபியோட ஃப்ரெண்ட் செந்திலும், என்ன கோபி ரெண்டு மூணு நாள் ஆனதுக்கப்புறமாவும் இவ்வளோ சோகமாக உட்காந்துட்ருக்கே, ஆமாம் என்னாச்சுன்னு கேட்க, அதை ஏன் கேட்குற செந்தில், வெளியில் தலை காட்ட முடியல, வெளியில் வேலைக்கு போகலாமேன்னு வந்தா அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டீங்கன்னுட்டு உங்கள் அம்மா இந்த முடிவு எடுத்தாங்க, உங்கள் அப்பாவுக்கு உரிமையாக சடங்கு கூட செய்ய முடியாமல் இருக்கிறீங்களே, உங்களை மாதிரி பையன்லாம் எங்களுக்கு கிடைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
சரின்னு ஹோட்டலில் வந்து வேலை பார்க்கலான்னு பார்த்தா இங்கே எனக்கு கீழே வேலை பார்க்குற இந்த ஷெஃப்பு வந்து உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் சடங்கு செய்யலையான்னு கேள்வி கேட்குறாங்க. என்னால் இதெல்லாம் தாங்கிக்கவே முடியல செந்தில். அப்பா அப்பா இல்லையேன்ற வருத்தத்தில் இருக்கிறதா, இல்லை இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறதா ஒன்றுமே புரியல. எங்கள் அம்மா எதுக்காக இப்படி முடிவெடுத்தாங்க செந்தில், எனக்கு ஒன்றுமே புரியலையே. பேசாமல் எங்கள் அம்மா கிட்ட போய் பேசட்டுமா அப்படின்னு கேட்க, அதுக்கு செந்திலும் கொஞ்சம் பொறுமையாக இரு, இப்போ அது சரியான நேரம் கிடையாது உங்கள் அம்மா கிட்ட போய் பேசவோ புரிய வைக்கவோ. ஏற்கனவே உங்கள் அப்பா சடங்கையே நீ செய்யக்கூடாதுன்னு எல்லார் முன்னாடியும் உன்னை அவமானப்படுத்தியிருக்காங்க, உங்ககிட்ட உன்னை திட்டியிருக்காங்க. ஏதோ நீ ஒரு விஷயம் செஞ்சுருக்க, அது அவங்க உங்கள் அம்மாவுக்கும் பிடிக்கல உங்கள் அப்பாவுக்கும் பிடிக்கல. உன்னால் அவங்க மன வேதனையில் இருக்கும்போது இப்போ போய் நீ ஏதாவது பேசுனேன்னு வச்சுக்க, அவங்க கண்டிப்பாக உன்னை ஏற்றுக்க போகிறதில்ல, மறுபடியும் திட்டி தான் அனுப்புவாங்க. என்னைக்கு நீ பாக்கியாவை வேண்டான்னுட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ணினியோ அன்னைக்கே அந்த வீட்டில் உனக்கு மதிப்பு மரியாதைன்னு எல்லாமே குறைஞ்சி போச்சு கோபி. அப்படி இருக்கும்போது உங்கள் அம்மா கிட்ட உனக்கு இன்னும் என்ன உரிமை இருக்குன்னு சொல்லி அவங்க கிட்ட என்ன கேட்க போற? ஒன்று, நீ உங்கள் அம்மா அப்பா பேச்சை கேட்டு பாக்கியா கூடயே நல்லபடியாக வாழ்ந்திருக்கணும், அந்த வீட்டில் இருந்து உன் பசங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுருக்கணும், உன் அம்மா அப்பாவை நீ நல்லபடியாக கவனிச்சிருக்கணும். இது எதையுமே நீ செய்யலையே. உன்னைய உன்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம்னுட்டு உன் ஆசைக்காக ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. இந்த வாழ்க்கையிலையாவது நீ நல்லாவா வாழ்ந்துட்டுருக்க? அதுவும் கிடையாது. ராதிகா கிட்ட எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, அது இதுன்னு அதை பற்றி புலம்பிகிட்டு இருக்க. இப்போ உங்கள் அப்பா இல்லைன்னுட்டு எனக்கு உரிமையும் தரலை, எங்கள் அப்பாவுக்கு நான் சடங்கும் செய்யலைன்னுட்டு பாக்கியாவை பற்றியும் உங்கள் அம்மாவை பற்றியும் தப்பு தப்பாக நினைக்கிற. இப்படி நீ உன்னை சுற்றி இருக்கிற எல்லார பற்றியும் யோசனை பண்ணிக்கிட்டு நீ வாழ வேண்டிய வாழ்க்கையை கொஞ்சம் கூட நல்லபடியாக வாழாமல் ஒவ்வொரு விஷயத்தையுமே நீ வந்து ஒன்றும் இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருக்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக இரு கோபி. பேசுகிறவங்க பேசதான் செய்வாங்க, அதெல்லாம் காது கொடுத்து கேட்டுட்டு இருந்தோன்னு வையி இங்கே நம்ம வாழவே முடியாது. எப்பயும் போல் அது எல்லாத்தையுமே ஓரங்கட்டிட்டு உன் வேலையை மட்டும் பாருன்னு சொல்ல. ஆனால் என்ன தான் சொன்னாலும் இங்கே கோபி தன்னுடைய முடிவை மாற்றிப்பாரா, இல்லை கோபி திருந்து தான் போகிறாரா? அதெல்லாம் இல்லை செந்தில், நான் எங்கள் அப்பாவுக்கு இந்த சடங்கெல்லாம் செய்யாததுனால நான் ரொம்பவே அவமானப்பட்டுட்டேன். என்ன மாதிரியே அந்த பாக்கியாவும் அவமானப்பட்டு நிற்கணும், அதை நான் பார்க்கணும். அதுவும் எங்கள் அம்மா என்னை மகனாக ஏற்றுக்கணும். அது வரைக்கும் எனக்கு நிம்மதின்ற ஒன்றும் இல்லை, என் வாழ்க்கையில் என்றைக்குமே சந்தோஷன்ற ஒன்றும் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்ல இங்கே செந்தில் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. இங்கே கோபி திருந்திருவார், தன்னுடைய பேச்சை கேட்பாருன்னுட்டு. ஆனால் கோபி யார் பேச்சையுமே கேட்க கேட்குற நிலமையில இல்லைன்ன உடனே நீ திருந்த போகிறதே இல்லை கோபி, எவ்வளவோ சொல்லிட்டேன், இனிமேல் உன் இஷ்டத்துக்கு நீ என்ன வேணாலும் செய், இதில் வரக்கூடிய அவமானத்தையும் நீ தான் தாங்கிக்கணும். ஏற்கனவே நான் எவ்வளவோ சொன்னேன் ராதிகாவை கல்யாணம் பண்ணாத, இங்கே பாக்கியா ரொம்ப நல்ல பொண்ணு, அவ கூட சேர்ந்து வாழு, வாழ்க்கையை வந்து இப்படி செய்யாதன்னுட்டு. ஆனால் உன்னால் பாக்கியா தனியாக இருந்தாலும் சாதிச்சு காட்டுறாங்க. இப்படி உன்னை பற்றியே யோசனை பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையை தேவையில்லாத வழியில் கொண்டு போகலை. ஆனால் நீ தான் எப்போ பார்த்தாலும் பாக்கியாவையும் உங்கள் அம்மாவை பற்றியும் தப்பு தப்பாக யோசனை பண்ணி ஏதாவது செய்யணும்னு யோசிக்கிற. என்ன வேணாலும் செய், கொடுக்குற அறிவுரையை கொடுத்தாச்சு, இனி அதை ஏற்று நடந்தனா நீ நல்ல வாழ்க்கையில் இருப்ப, இல்லைனா மறுபடியும் இப்படி தான் நீ புலம்பிக்கிட்டே இருக்கணும். நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபிக்கு அறிவுரை சொல்லிட்டு த கோபியோட ஃப்ரெண்ட் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே ராதிகா வீட்டில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. ராதிகாவோட அம்மா ராதிகா கிட்ட மெதுவாக பேசுகிறாங்க. ஏண்டி ராதிகா, உன் புருஷன் கோபி சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் உன் கையில் கொண்டு வந்து கொடுக்குறாரா இல்லையா? இல்லை தன்னுடைய அம்மாவுக்காக பணத்தெல்லாம் சேர்த்து வைக்கணும்னுட்டு உன்கிட்ட பணம் கொடுக்காம இருக்காரா? நல்லா தானே ந நடந்துக்கிறாரு உன்கிட்ட கோபி அப்படின்னு சொல்லி கேட்க, என்கிட்ட நல்லாதாம்மா நடந்துக்கிறாரு. ஆனால் எப்போல்லாம் நீ வீட்டுக்கு வரியோ எங்களுக்கு இடையில பிரச்சனையை உண்டு பண்ணிடுற. அப்புறம் எப்படிம்மா நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறது? நீ எப்போ வந்தாலும் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு. என்னை பற்றியும் கோபியை பற்றியும் விசாரிக்கிறேன்னு சொல்லி எங்கள் வாழ்க்கையில் நல்லதை மட்டும் செய்கிறேன்னு சொல்லி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணி விட்டுறாதமான்னு சொல்ல, அதுக்கு உடனே இங்கே கமலாவும், என்ன ராதிகா நீ நல்லா இருக்கணும், என் பேத்தி நல்லா இருக்கணுன்ற ஆசையில் தாண்டி கேட்டுட்ருக்கேன். இல்லைனா இந்த கோபியை சும்மா விடுவேனா? இவராலையும் இவங்க அம்மாவாலையும் எக்கச்சக்கமான பிரச்சனை வந்தப்போ கூட அமைதியாக நான் ஊருக்கு கிளம்புனதுக்கு காரணம் என்ன? நீ ஏதோ கோபி மேலே ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் வாழ்க்கை நல்லா அமையணும், நான் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு தான் கிளம்பி போனேன். அதை நீ புரிஞ்சுக்கோ முதல்ல. அம்மா என்ன செஞ்சாலும் உன்னுடைய நன்மைக்காக தான் செய்வேன். ஏன் சொல்கிறேன்னு வச்சுக்கேன், கோபிக்கு வர பணமாக இருக்கட்டும், அவருக்கு கிடைக்கிற லாபமாக இருக்கட்டும், எல்லாமே உன்கிட்ட தான் வந்து கிடைக்கணும். அவங்க அம்மாவுக்கோ இல்லை இந்த பாக்கியா வீட்டுக்கோ இந்த பணம் போகவே கூடாது. தன்னுடைய பசங்களுக்காக இந்த பணத்துலேருந்து அவர் எந்த செலவுமே செய்யக்கூடாது. அதில் நீ ரொம்பவே கராராக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்லபடியாக இருக்க முடியும். இங்கே மயுவையும் நல்லா வளர்க்க முடியும். இன்னும் எத்தனை நாள் தான் நீ வேலைக்கு போய் சம்பாதிக்க முடியும்னு பார்க்குற? கோபிக்காக கடனெல்லாம் வாங்கி கொடுத்துருக்க, லோனெல்லாம் வாங்கி கொடுத்து தான் அவருக்கு இந்த பிஸ்னஸையும் ஆரம்பித்து கொடுத்துருக்க. இந்த பாக்கியாவோ இல்லை கோபியோட அம்மாவோ இவங்களோட பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு எந்த உதவியும் செய்யவே இல்லைன்னு சொன்னல. அந்த உதவியெல்லாம் வேண்டான்னு நீ தானே கோபிக்கு முன்னாடி நின்று லோனெல்லாம் வாங்கி கொடுத்து பெரிய அந்த ஓனராக்கியிருக்க. அதனால தான் சொல்கிறேன், கோபி மாப்பிள்ளை சம்பாதிக்கிற மொத்த பணமும் உன் கைவசம் வந்தாதான் உனக்கும் மயுவுக்கும் நல்ல பயனுள்ளதாக இருக்கும்டி. கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே வந்த கோபியும் தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர, இங்கே ராதிகா கொஞ்சம் அமைதியாக இருமா, உன் மாப்பிள்ளை வந்துட்டாரு, இதை பற்றி பேசாத. அதுவும் கோபியோட அம்மாவை பற்றி நீ வாயை திறக்கவே திறக்காத. ஏற்கனவே அவங்க அம்மாவை பற்றி பேசினா கோபிக்கு ரொம்ப கோவம் வரும். அப்புறம் நீ தான் பிரச்சனையை உண்டு பண்ணிட்டேன்னு உன்னை திட்ட ஆரம்பிச்சிருவாருமா, கொஞ்சம் பொறுமையாக அமைதியா இருமான்னு சொல்ல, இங்கே வந்த கோபி ரொம்ப கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு ராதிகா என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. ஏன் ராதிகா வெளியில தலை காட்ட முடியல, நீ என்னடானா வீட்டில் இருக்காத வேலைக்கு போ, அப்போ தான் நீ நல்லா வியாபா நல்லா வந்து சம்பாதிப்ப அப்படின்னு சொல்கிற. அங்கே போகிற வழியெல்லாம் வரவங்க போகிறவங்க எல்லாரும் என்னை பற்றி தான் கேள்வி கேட்டுட்ருக்காங்க தெரியுமா? நீங்கள் பெரிய தப்பு என்ன பண்ணுனீங்க? உங்கள் அப்பாவும் அம்மாவும் உங்களை மனுஷி ஏற்றுக்காம உங்கள் அப்பாவுக்கு கூட நீங்கள் சரியாக சடங்கெல்லாம் செய்ய விடாமல் உங்கள் அம்மா எதுக்காக இந்த முடிவெடுத்தாங்கன்னுட்டு கேள்வி கேட்குறாங்க. உங்களை மாதிரி பையன் எங்களுக்கு இருக்கவே கூடாதுன்னுலாம் சொல்கிறாங்க. என்ன ராதிகா இதெல்லாம்? அங்கே ஹோட்டலில் போயாவது கொஞ்சம் அமைதியாக நிம்மதியாக இருக்கலாமேன்னு பார்த்தா நம்ம கிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃப்ல இருந்து அங்கே ஷெஃப் வரைக்கும் எல்லாரும் கேட்குறாங்க, சார் உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் சடங்குலாம் செய்யலாம் செய்யலையாமே? ஆமாம் சார், எதுக்காக உங்கள் அம்மா அப்படி முடிவெடுத்தாங்க? நீங்கள் என்ன தப்பு சார் செஞ்சீங்க?
எ எங்கேயும் நடக்காத விஷயம் உங்கள் வீட்டில் நடந்திருக்கே சார்னு கேட்குறாங்க ராதிகா. எனக்கு எவ்வளோ அசிங்கமாகவும் அவமானமாகவும் இருக்குது தெரியுமா? நான் இனி வேலைக்கு போக போகிறதே இல்லை. எல்லாரும் கேட்குற கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? இந்த ராதிகா இந்த பாக்கியாவை பார்த்தாலும் எனக்கு கோவம் வருது, எங்கள் அம்மாவை பா நினச்சாலும் எனக்கு அவ்வளோ கோவம் வருது தெரியுமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனசில் இருக்க எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ்க்கு அங்கே ஹோட்டலுக்கு போகும்போது நடந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே ராதிகா கிட்ட சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாரு கோபி. இதை கேட்டு உடனே கமலா ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு தான் மாப்பிள்ள முன்னாடியே சொன்னேன் உரிமைன்னுட்டு, அது எப்படி உங்கள் அம்மா உங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லுவாங்க? அதுக்காக தான் நானும் ராதிகாவும் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசணும். மற்ற யாராவது வாயை திறந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா? எல்லாரும் இந்த பாக்கியாவுக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. இதுக்கு தான் சொன்னேன் உங்கள் அம்மாவை உண்டு இல்லைன்னு பண்ணணும்னுட்டு. இப்போ பார்த்தீங்களா, நீங்களும் ராதிகாவும் வெளியில் போகும்போது யாராவது இப்படி ஏளனமாக பேசினா என் பொண்ணு ராதிகாவால் எப்படிங்க தாங்கிக்க முடியும்? எது இந்த கல்யாணம் பண்ணதை தான் அப்போ தப்பா? உங்களை ராதிகா கல்யாணம் பண்ண போய் எல்லார்கிட்டையும் அவமானப்பட்டு நிற்கணுமா? என்ன மாப்பிள்ளை இதெல்லாம் எங்கேயும் நடக்காததை உங்கள் அம்மா தான் நடத்தி காமிச்சு இப்படி எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரியே இல்லை. நீங்கள் போய் ஒன்று உங்கள் அம்மா கிட்ட நியாயம் கேளுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்காகவும் ராதிகாவுக்காகவும் சப்போர்ட் பண்ணி உங்கள் அம்மா கிட்ட நானே பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கோபி தனக்கு நடந்த எல்லாத்தையுமே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்க ராதிகாவும் உட்காந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. கமலா, இதுதான் சரியான சமயம். மாப்பிள்ளை இப்போ எங்கள் பாக்கியா மேலேயும் அவங்க அம்மா மேலேயும் ரொம்ப கோவத்தில் இருக்காரு. இதை சரியாக பயன்படுத்தி அந்த பாக்கியாவோட வீட்டுக்கு போய் நம்மளை அவமானப்படுத்தின ஈஸ்வரியை வெளுத்து வாங்கணும், எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தணும், உரிமை எங்களுக்கு வேணும்னு கேட்டு எப்படியாவது சொத்து சொத்தும் எனக்கு என்னுடைய பொண்ணு ராதிகாவுக்கே வரபடி செய்யணும். என்ன இருந்தாலும் கோபியை கல்யாணம் பண்ணால் ராதிகா தானே அந்த வீட்டோட மருமக, மருமகன்ற மரியாதையும் தராமல் அவமானப்படுத்தி அனுப்புனா இதெல்லாம் எங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, மாப்பிள்ளை நீங்கள் இருங்க, நான் போய் உங்களுக்காக பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. உடனே ராதிகாவும், வேண்டாம்மா, ஏதாவது பிரச்சனை ஆயிரும், ஏற்கனவே கோபியோட அப்பா வேற அங்கே இல்லைம்மா, எல்லாரும் ரொம்ப சோகமாக அழுதுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீ போய் தேவையில்லாமல் பேசுனேன்னு வையேன், மறுபடியும் உன் மாப்பிள்ளை என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாரு, என்கிட்ட பேசாமல் இருப்பாருமா, உன்னால் பிரச்சனை வந்த மாதிரி இருக்கவே கூடாது, நீ போக வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா இரு, நான் போய் என்ன ஏதுன்னு கேட்குறேன்னு சொன்னதுக்கு மாப்பிள்ளையே ஒன்றும் சொல்லாமல் உட்காந்துருக்காரு. அப்போ அவர் மனசுலையும் இப்படி தானே தோன்று நினைக்கிறாரு, அவங்க அம்மாவை கேள்வி கேட்க யாரும் இல்லைன்னுட்டு நான் இருக்கேன்னு போய் நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்டுட்டு வரேன், நீ கொஞ்சம் இவருக்கு ஆறுதலாக இங்கேயே இரு. அந்த ஈஸ்வரி செஞ்ச செயலுக்கெல்லாம் நான் போய் அங்கே கேட்குற கேள்வியில் அந்த ஈஸ்வரி மனசு மாறி திருந்துறது மட்டும் இல்லாமல் கோபிக்கு தர வேண்டிய சொத்தையும் கொடுத்து ஒன்றை மருமகளாக ஏற்றுக்கணும், அப்படி அங்கே போயிட்டு என்ன செஞ்சுட்டு வரேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராதிகாவோட வீட்டிலேருந்து கிளம்பி பாக்கியாவோட வீட்டுக்கு வராங்க. பாக்கியாவோட வீட்டில் எல்லாருமே ரொம்ப சோகமாக இருக்காங்க. ஆனாலும் அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை பார்க்கணுமே, வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. இங்கே செழியன் வேலைக்கு போகாம ஜெனிக்கு பக்கத்துலேயே இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா எல்லா வேலையவும் செல்வி கிட்ட சொல்லி அங்கே ஹோட்டலை பார்த்துக்க சொல்லிட்டு வீட்டில் அத்தை மாமாவை நினச்சி அழுதுட்டு இருப்பாங்கன்னுட்டு ஈஸ்வரிக்கு பக்க பலமாக இன்னும் ரெண்டு மூணு நாள் வீட்லேயே இருக்கலாம் அப்படின்ற முடிவில் பாக்கியா ஈஸ்வரிக்கு கூடயே இருக்கிறாங்க. இங்கே திடீர்னு ராதிகாவோட அம்மா ரொம்ப கோவமா அங்கே வீட்டுக்கு வர இதை எதிர்பார்க்காத பாக்கியாவும் ஈஸ்வரியும் இந்த இவங்க எதுக்கு இங்கே வந்திருக்காங்க, கோபியும் ராதிகாவுமே இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இதில் ராதிகாவோட அம்மா எப்போ வந்தாலும் பெரிய பிரச்சனை தான் வரும், எதுக்காக வந்திருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க அங்கே போன ராதிகாவோட அம்மாவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சம்மந்தி ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல, நீங்கெல்லாம் திட்டம் போட்டே செஞ்ச மாதிரி தான் தோணுது. என் மாப்பிள்ளைக்கு தர வேண்டிய உரிமையை தராம அவருடைய அப்பாவுக்கு இந்த பாக்கியாவை வச்சு சடங்கெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா இப்போ வெளியில எங்களால் தலை காட்ட முடியல. வரவங்க போறவங்க எல்லாரும் என் மாப்பிள்ளை என் பொண்ணுன்னு எல்லாரையும் கேள்வி கேட்குறாங்க. அப்படி பெரிய தப்பு என்ன பண்ணிட்டீங்க? உங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கை கூட செய்யாம இப்படி ஒதுக்கி நிப்பாட்டியிருக்காங்களே, நீங்க உங்களை மாதிரி ஒரு பிள்ளை எங்களுக்கு கிடைக்கவே கூடாது அப்படி இப்படின்னு பேசுறாங்க. பாவம் மாப்பிள்ளை வெளியில கூட போக முடியாம வீட்டில் உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. இதுக்கு தானே ஆசைப்பட்டீங்க எல்லாரும். ஏன் பாக்கியா, நீ நினைச்சது எல்லாமே நல்லபடியா நடந்துருச்சுல்ல, எங்களை அவமானப்படுத்தணும்னு நினைச்சி நல்லா பண்ணி செஞ்சிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியாவும், என்ன பேசுறீங்க, அதுவும் எங்க வந்து எங்க மாமாவே இல்லைன்னு அத்தை இவ்வளோ மன வேதனையில இருக்காங்க, ஆனால் என்ன பேசுறீங்கன்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணி தான் பேசுறீங்களா? மாமா இல்லைன்னு நினச்சிட்டு நாங்கள் இருக்கும்போது உங்களை அவமானப்படுத்த திட்டம் போடுறது தான் எங்களுக்கு வேலையா? வேற வேலையே எங்களுக்கு இல்லையா? முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. உங்ககிட்ட மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்க யார்கிட்டையும் பேச எங்களுக்கு இஷ்டமே கிடையாது, போங்க வெளியில அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. அதுக்கு உடனே ராதிகாவோட அம்மா, நான் ஒன்றும் உன்கிட்ட பேச வரல, நீ என்னை வெளியில போக சொன்னா நான் போயிடுவேனா? நான் என்ன மா கோபி மாப்பிள்ள மாதிரியா நீங்கள் பேசுகிற எல்லாத்துக்கும் தலை குனிஞ்சு அமைதியா அமைதியாக நிற்கிறதுக்கு? நான் அவருக்காக சப்போர்ட் பண்ணி தான் பேச வந்திருக்கேன். எவ்வளவோ எடுத்து சொன்னேன்ல, இங்கே மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கை ஏன் மாப்பிள்ளை செய்யட்டும்ன்ட்டு விட்டிங்களா நீங்கள்? இப்போ பாருங்க, எதுவுமே செய்யாமல் தன்னுடைய அப்பாவை பற்றி நினச்சிக்கிட்டு வெளியில தலையும் காட்ட முடியாமல் எப்படி அழுதுட்டுருக்காரு தெரியுமா என் மாப்பிள்ளை. அவருக்காக கேள்வி கேட்க யாருமே இல்லைன்ற தைரியத்தில் தானே எல்லாரும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. நான் இருக்கேங்க, நான் கேட்பேன் என் மாப்பிள்ளைக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நேரமாக கேட்டுட்டு இருந்த ஈஸ்வரி ரொம்ப கோவமா, உங்கள் மாப்பிள்ளைய பற்றி பேசணும்னா வெளியில நின்று பேசுங்க, உங்கள் மாப்பிள்ளைக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்குது? அந்த கோபி என் பையனே இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா அவர் உன்னுடைய மாப்பிள்ளைனா வெளியில போய் நின்று பேசு. தேவையில்லாமல் கோபியை பற்றி இந்த வீட்டில் பேசணுன்னுட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி இங்கே பிரச்சனையே பண்ணணும்னு வந்தேன்னு வச்சுக்க, நான் ஈஸ்வரி இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஏதோ என் வீட்டுக்காரர் இல்லையேன்னுட்டு ரொம்ப அமைதியாக அழுதுட்டுருக்கேன்னு பார்க்குறியா? உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாது, உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், வெளியில கிளம்பு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க ஈஸ்வரி. இந்த வீடு என்னுடைய மருமக பாக்கியாவோடது, யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு நாங்கள் தான் முடிவெடுக்கணும். யார் யாரையோ பற்றி இங்கே வந்து பேசிகிட்டு இருக்க, உரிமை இல்லாதவனுக்கு உரிமை இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் என் வீட்டுக்காரர் ஆசைப்பட்டபடி தான் எல்லாமே நடந்திருக்கு, அதுதான் அவருக்கும் சந்தோஷத்தை கொடுத்துருக்குமே தவிர்த்து நீ நினைக்கிற மாதிரிலாம் எங்களால் நடந்துக்க முடியாது அப்படின்னு ஈஸ்வரி அவ்வளோ நேரமாக அழுதுட்டு இருந்தவங்க பாக்கியாவை பற்றியும் இங்கே கோபியை பற்றியும் பேசின உடனே ரொம்ப கோவமாக இங்கே ராதிகாவோட அம்மா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே ராதிகாவோட அம்மாவும், உங்கள் பையனை தான் என் பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்கா, அப்படி இருக்கும்போது உங்கள் பையனுக்கு நீங்கள் உரிமை தரமாட்டேன்னு சொல்லி ஏன் பொண்ணையும் எதுக்காக ஒதுக்கி வைக்கணும்? என் பொண்ணு தானே இந்த வீட்டோட மருமக, அவளுக்கு சேர வேண்டியதெல்லாம் கொடுங்க, நானும் கிளம்பிடுறேன்னு சொல்ல. என்ன சேர வேண்டியதை கொடுக்கணும்? ஏது சொத்தை பற்றி பேசுறதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்தீங்களாங்கோ? சொத்தை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்னம்மா உரிமை இருக்குது? அந்த கோபியே யாரோன்னு ஆனதுக்கப்புறமா என்னுடைய சொத்தாக இருக்கட்டும், என் வீட்டுக்காரருடைய சொத்தாக இருக்கட்டும், அது எல்லாமே பாக்கியாவுக்கு மட்டும்தான் போகுமே தவிர்த்து நீ வந்து உரிமைக்காக பேசினாலோ இல்லை உன்னோட மாப்பிள்ளைக்காக சப்போர்ட் பண்ணி பேசினாலோ இங்கே எதுவும் கிடைக்க போகிறதில்ல, முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப நேரமாக ராதிகாவோட அம்மாவும் பேசி பார்க்குறாங்க. ஆனால் ஈஸ்வரி முன்னாடி நின்று பேச முடியல அவங்களுக்கு. என்ன பண்ணனே தெரியாமல் அவமானப்பட்டுட்டு இங்கே நல்லா ஈஸ்வரி கிட்ட திட்டு வாங்கிட்டு அங்கேருந்து வெளியில் வராங்க. அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணுக்கும் உரிமை இருக்குன்னு சொல்லி இந்த வீட்டோட சொத்தெல்லாம் என் பொண்ணு பேரில் மாற்றிடலான்னு பார்த்தேன். எத்தனை நாள் தான் இந்த கோபியவே நம்பிட்டு இருக்கிறது? கோபியும் அடிக்கடி வேலைக்கு போகாமல் தன்னுடைய அம்மாவை பற்றியும் அப்பாவை பற்றியும் யோசனை பண்ணி அழுகிறாரு. இன்னொரு பக்கம் பாக்கியாவை பற்றி ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு ஒழுங்காக வேலைக்கு போய் வேலை செய்யாமல் சம்பாதிக்காமல் இருக்கிறாரு. இவருக்கு உண்டான சொத்து என் பொண்ணுக்கு கிடைச்சாவாது அவ நல்லா இருப்பாளேன்னு பார்த்தா இந்த ஈஸ்வரி கிட்ட பேச்சு கொடுக்க முடியலையே, பேச விடாம இப்படிலாம் திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு ஒன்றுமே பேச முடியாமல் எந்த உரிமைக்காக பாக்கியாவோட வீட்டுக்கு போனாங்களோ அந்த உரிமையும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே ராதிகாவோட வீட்டுக்கு தலை குனிஞ்சுக்கிட்டே போகிறாங்க ராதிகாவோட அம்மா. இங்கே ராதிகா அவங்க அம்மாவை பார்த்த உடனே, அம்மா என்னம்மா செஞ்சுட்டு வந்த? அங்கே உன்னால் ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துருச்சாமா? இந்த விஷயம் மட்டும் என் வீட்டுக்காரர் கோபிக்கு தெரிஞ்சதுன்னு வை, அவ்வளோதாம்மா, முதல்ல நீ பேசாமல் ஊருக்கு கிளம்புறியா அப்படின்னு சொல்ல, அட சும்மாரடி, நானும் என்னால் முடிஞ்ச அளவு இந்த ராதிகாவும் உங்களுடைய மருமக தான், அவளுக்கும் எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்லி பாக்கியா மாதிரியே தர வேண்டிய எல்லாத்தையுமே அவளுக்கும் கொடுங்க, பங்காக இருந்தாலும் பிரித்து கொடுங்க, சொத்து என்னுடைய மகளுக்கும் வந்தே ஆகணும்னு என்னென்னவோ பேசி பார்த்தேன். ஆனாலும் அந்த ஈஸ்வரி அம்மா முன்னாடி நின்று என்னால் ஜெயிக்கவே முடியல. பேச்சுக்கு பேச்சு பேசி என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டாங்க. நான் எவ்வளோ அவமானப்பட்டு வந்தேன் தெரியுமா? நீ இந்த கோபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எல்லார்கிட்டையும் அவமானப்பட்டு இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு சந்தோஷமா இவரை கல்யாணம் பண்ணிக்காம மயூ கூடயே தனியாக இருந்திருக்கலாண்டி. அங்கே போய் பேசின பேச்செல்லாம் வீணா போச்சு. அந்த பாக்கியா கிட்ட மட்டும் இல்லை, அந்த ஈஸ்வரி கிட்டையும் பக்கத்துலேயே நெருங்க முடியல தெரியுமா? நாம நினைக்கிறது எதுவுமே அந்த ஈஸ்வரி கிட்ட நடக்காதுன்னு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் ராதிகா. அதனால நான் பேசாம ஊரை பார்த்து போறேன், நீ எப்படிதான் அந்த கோபி கூட வாழ போறியோ தெரியல அப்படின்னு ராதிகாவோட வாழ்க்கையை நினச்சி வருத்தப்படுறாங்க கமலா.